இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன்னா இருக்காரு. அதே மாதிரி இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவாக இந்த ராசியில தான் இது வரைக்கும் கேது இருந்தது. உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்தது. இந்த ராகு கேது இதுதான் ஈக்குவனாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வெட்டும் புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கன்னி ராசியும் மீன ராசியும். ஸோ இதில் தான் ராகு கேது இருந்தது. இதனால இந்த கன்னிராசி அன்பர்கள் வந்து கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா படாத பாடுபட்டாங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, பல விஷயங்களை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், குடும்பத்தில் பல விதமான மாற்றங்கள். பல பேர் வந்து ஒரு சில பேர் அவங்க ஜாதக ரீதியாக நல்லா இருந்ததுன்னா ஓகே தான், நான் அதை பற்றி சொல்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பல பேருக்கு வந்து அந்த உத்தியோகமே கைவிட்டு போயிருக்கும். இல்லை பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து பயங்கரமாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதில் வந்து நிறையா லாஸ் ஆகிருக்கும், இல்லை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் இவங்க வேறு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து அதுவும் தள்ளி போயிட்டே இருக்கும். ஏற்கனவே உள்ள விஷயங்களே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. பல பேர் குடும்ப ரீதியான பிரச்சனைகள், பிரிவினைகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இது மாதிரி ஏற்கனவே ராகுகேது வந்து உங்களை அப்படி களைச்சி போட்டிருக்கும். இந்த ராகுகேது அப்படின்றது இன்விசிபிள் பிளானட்ன்றது மாதிரியே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பாராத பிரச்சனை. ஏன்னா பொதுவாக அந்த கன்னிராசிக்கு வந்து என்ன வரும் அப்படின்றத முன்னாலேயே அனு அனுமானிக்கக்கூடிய சக்தி உள்ளது இந்த கன்னிராசி. அதனால் வரக்கூடிய விஷயங்களை முன்னாலே புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கே எப்படி வந்தது, எப்படி பிரச்சனையாச்சுன்னே தெரியாத மாதிரி வந்து இப்போ எல்லாமே நடந்திருக்கும், தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும். இப்போ அதுலேருந்து உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. அதனால் இனிமேல் வந்து உயர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. ஆறாவது இடத்துக்கு வந்து ராகு வரார். ஏழுலேருந்து ஆறுக்கு ராகு வரார். உங்கள் ஜென்மத்திலேருந்து கேது பிரிஞ்சு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ ஆறு பன்னெண்டில் ஆறில் ராகுவும் பன்னிரெண்டில் கேதுவும் உங்களுடைய கன்னி ராசிக்கு வரப்போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த முக்கியமாக வந்து இதில் இந்த இடத்துல என்னென்னா சனி பகவானும் ராகுவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராகு இருந்த இடத்துல சனி பகவான் போயிட்டாரு, சனி பகவான் இருந்த இடத்துல ராகு வந்துட்டார். இது வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தார், இப்போ அங்கே இப்போ அங்கே ராகு இருக்கார். ஏழாம் இடத்துல ராகு இருந்தார், அங்கே வந்து இப்போ சனி பகவான் இருக்கார். இதை புரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து எல்லா தடைகளையும் தாண்டக்கூடிய பவரை கொடுத்துருவார். ஆக்சுவலாக ராகு வந்து கொஞ்சம் பவர்ஃபுல் கிரகம்.
அதனால் வந்து எல்லா விதமான தடைகளையும் இடைஞ்சல்களையும் எதிர்ப்புகளையும் சமாளித்து நீங்கள் வந்து முன்னேறத்துக்கு உண்டான அந்த சக்தியை கொடுத்துருவார் ராகு. அது மாதிரி உடல் ரீதியாகவும் நீங்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அடுத்து நீங்கள் உற்சாகமாக போகிறதுக்கு உண்டான சக்தியை வழங்கக்கூடியவராக ராகு இருப்பார். அதனால் உடல் ரீதியாகவும் உங்களுக்கு முன்னேற்றமான, மன ரீதியாகவும் முன்னேற்றமான, இப்போ பயமெல்லாம் கொஞ்சம் விலகி தைரியமாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரப்போகிறது. ஏன்னா கேது வந்து ஜென்மத்தில் இருக்கிற போது ஆல்மோஸ்ட் தற்கொலை பண்ணுற எண்ணம் வரைக்கும் நமக்கு போயிடும். அது வரைக்கும் நம்ம மனசை வந்து பாதிச்சிடுவார். அந்த பயம், அந்த எண்ணம், அந்த துக்கம், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவராக கேது விளங்குறார். ஆனால் இது வரைக்கும் உங்களை ஜென்மத்தில் இருந்தவர் வந்து அது அந்த அந்த எக்ஸ்டெண்டுக்கு உங்களை கொண்டு போயிருப்பார். ஒரு சில பேருக்கு நீங்கள் மன ரீதியாக அதை உணர்வீங்க, என்னடா லைஃப் அப்படின்ற அந்த மாதிரியான இதுக்கு. இப்போ அதுலேருந்து மீண்டு வந்திருப்பீங்க. இப்போ இனி வந்து ஏன்னா இப்போ பெரிய பயிற்சி ஆகக்கூடிய டைம் இல்லையா, அதனால வந்து இனிமேல் அதுலேருந்தெல்லாம் மீண்டு வந்திருப்பீங்க. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த அந்த மன ரீதியான உற்சாகம் அதெல்லாம் வந்து ராகுவே உங்களுக்கு கொடுத்துருவார். மன ரீதியான உற்சாகம், எல்லாத்தையும் சமாளித்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை, ஒர்க்கிலையும் வந்து எல்லாத்தையும் ஒரு அதை எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி அதெல்லாத்தையும் சமாளித்து அதெல்லாத்தையும் வெற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் ராகு வந்து உங்களுக்கு வழங்குவார். கேது பன்னெண்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு முதலீடுகள் செய்யறதுல பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த வந்து முதலீடுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு சில முதலீடுகள் ஏற்படும். இல்லாட்டினா ஏற்கனவே இருந்த உங்களுடைய முதலீடுகளை நீங்கள் விற்று பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். கடன்கள் வந்து அடைபடும். ஏன்னா ஆறுன்றது கடனையும் குறிக்கும். அந்த கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ராகு வழங்குவார். இதெல்லாம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சினால கன்னியா ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல டைம் வருது. குடும்பத்தை பொறுத்தளவில் அவங்களுக்கு வந்து மாற்றங்கள் வரப்போகிறது. ஏற்கனவே ஒரே வாக்குவாதமாக இருந்தது, ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்ததெல்லாம் மறைஞ்சு இப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து குடும்பத்தோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க கிடைக்க போகிறது. குடும்பத்துலேருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. நீங்கள் நீங்கள் செய்கிற எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இது வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தியை கொடுக்கும் இல்லையா? அதனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க போகிறது. குடும்பத்தினுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு சில பேர் வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க குடும்பம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா புதுசாக வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் ரீதியான மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், அது மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை சக்ஸஸ்ஸு, இது மாதிரி வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து உத்தியோக ரீதியான மாற்றங்கள், நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகிறதோ இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் மாறுறதோ, டோட்டலாக சமயங்களில் டோட்டலாக மாறுறது, பிஸ்னஸில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் கன்னிராசிக்கு எல்லாமே இப்போ நடக்க போகிறது. ஏன்னா ரா குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தில் குரு வந்து எல்லாம் இது எல்லாத்தையும் செய்யும், உத்தியோக மாற்றத்தையும் ஏற்படுத்தும், தொழில் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதுக்கு உதவியாக அந்த ராகு கேது இருக்க போகிறது. அதனால் கன்னிராசி அன்பர்கள் எல்லாருக்கும் அந்த உத்தியோகம் தொழிலில் நல்லாவே இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்த குடும்ப உறவுகள் மாதிரி நல்லபடியாக எல்லார்ட்டையும் உறவு ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும், அதெல்லாம் நல்லாயிருக்கும். பல பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து கோயில் கோயிலாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நிறையா கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் செல்றதுக்கு இதுக்கெல்லாம் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவ செல்வங்களுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏழில் சனி அப்படிங்கிறது வந்து சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பொதுவாக இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் காரியங்களை தள்ளி போடுவீங்க, கொஞ்சம் தூக்கத்தில் கொஞ்சம் அதிக பிரியம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் காரியங்களை தள்ளி போடாமல் நீங்கள் அன்னைக்கு ப அப்பப்போ படிக்க வேண்டியதை என்னென்ன ஒர்க்கு, ஏன்னா உங்களுடைய வேலை அது. மாணவர்களுக்கு வந்து ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அது படிப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை. ஒரு போலீஸ்காரனா ஒரு அவர் அந்த வேலையை பார்க்கணும் இல்லையா, டாக்டர்னா அவர் அந்த வேலையை பார்க்கணும் இல்லையா, அட்லீஸ்ட் அந்த அந்த வேலை பார்க்குற நேரங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த டயத்துல அந்த வேலை பார்க்கணும்ல. அது மாதிரி படிக்கிறக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய முதல் வேலை வந்து படிப்பு. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் படிங்க, மற்ற நேரத்தில் ஜாலியாக இருங்க. அந்த நேரத்தில் படிப்புக்கு உண்டான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். பொதுவாக வந்து நீங்கள் அந்த டயத்தில் வந்து இருபத்தி ஒரு முறை ஓம் ராகவே நமஹா ஓம் கேதவே நமஹா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் அஞ்சு விளக்கு அஞ்சு விளக்கு அஞ்சு முகமும் விளக்கில் வந்து குத்து விளக்கு அஞ்சு முகமும் ரெண்டு விளக்கு ஏற்றி அதில் ரெண்டு குத்து விளக்கு வச்சு அதில் அஞ்சு முகத்தையும் ஏற்றி வச்சு ஒரு நிமிஷம் உட்காந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வீட்லேயும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், மனசு அமைதி இருக்கும். ராகு கேதுவும் உங்களுக்கு நல் நன்மைகளையே வழங்கும். எல்லோருக்கும் நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.